சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். அந்நிய மத குற்றவாளிகள் தப்பிக்க அந்நிய மதங்கள் பயன்படுவதால் அம்பேத்கர் இந்திய சட்டம் எதற்கு? காஷ்மீர் அஷிபா பெண்ணிற்கு நேர்ந்த வன்கொடுமைக்கு குதி குதி என்று குதித்த இந்தியா கூட்டணியே, மேலும் போலி சமூக நீதி மாக்களே. இந்தியா கூட்டணி சமாஜ்வாதி கட்சியின் மொய்த்ரி கான் கொடூரனால் உத்தரப்பிரதேச சிறுமிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமைக்கு குதி குதி என்று ஏன் குதிக்கவில்லை? ஏன் உங்கள் கால்கள் எல்லாம் உடைந்து விட்டதா? அல்லது நீங்கள் எல்லாம் அந்நிய மதங்களின் கைக்கூலிகளா அல்லது அடிமைகளா? பாலியல் வன்கொடூரன் மொய்த்ரி கானின் பேக்கரியும் தலித் மக்களிடமிருந்து அபகரிக்கப்பட்டதாம். அந்நிய மதங்கள் மக்கள் பாலியல் வன்கொடுமை செய்தாலும், கொலைகளை செய்தாலும், குண்டுகளை வீசி கொன்றாலும், சொத்துக்களை அபகரித்தாலும், திருட்டு வழியில் ஊடுருவி வாழ்ந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடையாதா? பாலியல் வன்கொடூரன் மொய்த்ரி கானை கைது செய்து அவனின் பேக்கரியை புல்டோசர் மூலம் இடித்து தள்ளி உத்தரப்பிரதேச சிறுமிக்கு சமூக நீதி தந்த உத்தரப்பிரதேச முதல்வர் யோகியே அம்பேத்கர் இந்திய சட்டத்தை காக்கும் சமூக நீதி வீரர், மேலும் மதசார்பற்ற வள்ளுவர். சகோதர சகோதரி இந்திய மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.